ஆரூரா தியாகேசா. தியாகராஜ லீலை. முதல் லீலை சூத முனிவருக்கு சூஷ்ம மார்க்கத்தை உணர்த்திய லீலை. முற்காலத்தில் பிறகு மகரிஷி என்னும் பெரியார் ஒரு யாகம் செய்தார். அதற்காக வந்து கூடிய சௌனகர் முதலிய முனிவர்கள் சூதமா முனிவரை வணங்கி மகேஸ்வரனுடைய திவ்ய சரித்திரத்தை தங்களுக்கு உரைக்க வேண்டுமென்று கேட்டனர். அப்போது சூதர் பரமேஸ்வரன் தன் லீலையின் சூஷ்ம மார்க்கத்தை முன்பு தமக்கு உணர்த்தியதாக உரைத்துவிட்டு நைமிச முனிவர்களை நோக்கி சொல்லலானார். தபோதனர்களே, பிரம்மனிஷ்டர்களும் தேவ ரிஷிகளும் புரந்தரன் முதலிய தேவகணங்களும் சித்தர்களும் வித்யாதார்களும் கந்தர்வர்களும் புண்ணிய சீலர்களும் நிறைந்த கைலாயங்கிரியில் உள்ள ஆனந்த சபையில் வீற்றிருக்கும் பார்வதி தேவியின் பாதமலர்களை பணிந்து கலக்கமற்ற மனத்தோடு நான் முன்பொரு காலத்தில் நைமிச வனத்துக்கு திரும்பினேன். அப்போது தேவேந்திரன் பிரகஸ்பதி மூலமாக என்னை தடுத்து மறுபடியும் மகேஸ்வரனுடைய ஆனந்த சபைக்கு போகச் செய்து கைலாசபதியின் மேன்மைகளை எல்லோரும் நன்றாக அறிந்து கொள்ளும்படி செய்ய வேண்டுமென்று கட்டளையிட்டான். உடனே நான் மிக்க வியப்புற்று, ஓ சதக்கருவே, இம்மூவுலகங்களிலும் உமக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமில்லை. மகா மூடனும் நிமிஷந்தோறும் சலிக்கும் புத்தியுடனுமாக உள்ள நான் மகேஸ்வரனுடைய குணங்களை எவ்வாறு உரைக்க வல்லவன்? 18 கோடி கண்டமாயும் 32 கோடி உபகண்டமாயும் உள்ள கைலாசபதியின் திவ்ய சரித்திரங்களை யான் உரைக்க வல்லவனோ என்று கூறி மனம் நொந்து வாடி நின்றேன். அப்போது கைலாசபதி தம் கடைக்கண் பார்வையை என்மேல் செலுத்தி, ஓ சூதரே, சகல சாஸ்திரங்களின் தத்துவங்களையும் உணர்ந்தவரே, இப்போது தேவேந்திரன் விரும்புகிறபடி நீர் நமது திவ்ய லீலைகளை இந்த சபையில் கானம் செய்வீர். உலக மாதாவாகிய நமது தேவியின் கடாட்சத்தினாலும் நமது கடாட்சத்தினாலும் உமது மனத்தில் சூஷ்மமான விஷயம் ஞானம் உண்டாகும். நாம் முற்காலத்தில் தஷ்ண தேசத்தில் காட்டிய லீலைகளை சிறப்பை நீர் ஒருவரே உரைக்க வல்லவர். நாம் செய்த லீலைகளின் ரகசியங்களும் சபைக்கேற்ற விஷயங்களும் நமது ஆலயத்தின் கற்ப கிரகத்திலும் மண்டபத்திலும் பிரகாரத்திலும் கோபுரத்திலும் நகரத்திலும் ஆங்காங்குள்ள நாடுகளிலும் ஆகாயத்திலும் வாயுவிலும் முச்சுடர்களிலும் ஜலத்திலும் பூமியிலும் தேவலோகத்திலும் மனுஷலோகத்திலும் கந்தர்வலோகத்திலும் பாதாள லோகத்திலும் வனத்திலும் குகையிலும் மற்றுமுள்ள இடங்களிலும் நாம் நிகழ்த்திய அற்புதங்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உமது மனத்தில் விளங்க கடவன.
மகரிஷிகளும் தேவர்களும் சித்தர்களும் நிறைந்த நமது சபையில் நமது திவ்ய லீலையை ஆதியோடு அந்தமாக உரைக்கத்தக்க திவ்ய ஞானத்தை உமக்கொருவருக்கே அளித்தோம். நமது லீலைகளை படிப்பவர்களும் கேட்பவர்களும் எழுதுபவர்களும் தியானம் செய்பவர்களும் நித்தியமான செல்வத்தை அடைவார்கள். பிணியுற்றவன் பிணி நீங்கி சேமத்தை அடைந்து பலசாலியாவான். சொர்க்கத்தை அடைந்த பித்திருக்கள் திரும்பார். புத்திரனற்றவன் நல்ல புத்திரனை அடைவான். கன்னியர்கள் நல்ல கணவர்களை அடைவார்கள். கர்ப்பிணிகள் சற்புத்திரரை பெறுவார்கள். செல்வத்தை விரும்புவனுக்கு செல்வம் வளரும். சாயுச்சத்தை விரும்புவன் சாயுச்சத்தை அடைவான். கல்வியை விரும்புவன் திவ்ய ஞானத்தை அடைவான். பக்தியுடன் நம் லீலைகளை கேட்பவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் சிறந்த சுகமே உண்டாகும். சகல காரியங்களும் கைகூடும் என்று இவ்வாறு கைலாசபதி எனக்கு வரமளித்தார். அப்போது எனது மனத்தில் சூஷ்ம தத்துவங்களும் பரமேஸ்வரனுடைய திவ்ய லீலைகளும் ஸ்படிகத்தில் வைத்த நிதி போல் விளங்கின. நான் கைலாசபதியின் எதிரே நின்று அவர் தியாகராஜ மூர்த்தியாக உலகில் நடத்திய திவ்ய லீலைகளை எல்லாம் கானம் செய்தேன். யஷரும் கந்தர்வரும் நாரதரும் தேவரும் ரிஷிகளும் கேட்டு பேரானந்தமுற்றனர். தேவதுந்துமி முழங்கிற்று. தேவர் புஷ்பமாரி பொழிந்தனர். தியாகராஜ லீலையின் மகிமையை கேட்ட அனைவரும் ஆனந்த கண்ணீர் மல்கும்படி பரமானம் அடைந்தனர். இவற்றையெல்லாம் கேட்டு புலங்காயுதாய் இருந்த தேவேந்திரன் சொர்க்கலோகத்தில் நமது சூதர்மா என்னும் சபையில் மற்றொரு முறை தியாகராஜ லீலையை காலம் செய்ய வேண்டும் என்று ஆஞ்ஞாபித்தான். நானும் அவ்வனமே சுதர்மையை அடைந்து இந்திரன் முதலிய 30 முக்கோடி தேவர்கள் சித்தரும் சாரணரும் மற்றும் உள்ள புண்ணியசாலிகள் அனைவரும் கேட்டு ஆனந்திக்கும்படி பரமேஸ்வரன் லீலையை கானம் செய்தேன். அமிர்தத்தை உண்டு மெய்யறிவு பெற்ற சொர்க்கவாசிகளுக்கும் அந்த திவ்ய லீலைகள் முற்றிலும் கேட்டு வியப்படைந்தன. சூதர்மையில் வீற்றிருந்து விளங்கிய வேதவியாசரும் காரதரும் பாரத்வராஜரும் விஸ்வாமித்திரரும் அகஸ்தியரும் புலஸ்தியரும் தம்யரும் தியாகராஜ பரம்பொருள் லீலையை அன்று முதல் அங்கங்கே கானம் செய்யலானார். இந்த கங்கை கரையில் நடக்கும் பிருகு ரிஷியின் யாகத்தை சிறப்பிக்க வந்து கூடியிருக்கும் மகா முனிவர்களே, நீங்கள் விரும்புகிறபடி பரமேஸ்வரனுடைய லீலைகளை உங்களுக்கு சொல்லுகின்றேன். மிகவும் கவனமாக கேளுங்கள். எல்லா ஜனங்களும் கலியுகத்தில் உய்யும் வண்ணம் பரமேஸ்வரன் பிராமணரிடத்திலும் சூத்திரரிடத்திலும் வைசியரிடத்திலும் சங்கர ஜாதியினிடத்திலும் அளவற்ற காருண்யத்தினால் செய்து வந்த லீலைகளை மூன்றாவது தடவையாக இப்போது உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். இந்த லீலைகளை நீங்கள் நிதி போலும் மகா மந்திரங்கள் போலும் சத்வித்தை போலும் காப்பாற்ற வேண்டும். நியமத்துடன் இவைகளை பாராயணம் செய்ய வேண்டும். எல்லா புண்ணிய கதைகளும் எல்லா தீர்த்தங்களும் சகல ஆகமங்களும் சகல வேதங்களும் சகல பீஜ்யங்களும் சகல எந்திரங்களும் சகல கவசங்களும் சகல சக்திகளும் சகல சித்திகளும் சகல சுபங்களும் நிறைந்து விளங்கும் இந்த தியாகராஜ லீலையின் கானமே சகல புராண பயனை படனத்தின் பயனை அளிக்கும். நற்கீர்த்தியும் இஷ்டாசித்தியும் வந்து எய்தும். ஆரூரா தியாகேசா. ஆரூரா தியாகேசா. தியாகராஜ லீலை. முதல் லீலை சூத முனிவருக்கு சூஷ்ம மார்க்கத்தை உணர்த்திய லீலை. முற்காலத்தில் பிறகு மகரிஷி என்னும் பெரியார் ஒரு யாகம் செய்தார். அதற்காக வந்து கூடிய சௌனகர் முதலிய முனிவர்கள் சூதமா முனிவரை வணங்கி மகேஸ்வரன்.